சாதத்தோட அளவை குறைச்சி சாப்பிடணும், ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாலட் வந்து one of the super recipe அப்படின்னு சொல்லுவேன். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மெயினாக நம்ம பயன்படுத்துறது குக்கும்பர். குக்கும்பர் வந்து காமனாக எல்லா சாலடுக்கும் பயன்படுத்தலாம். கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து ஃப்ரோசன் கார்னை வந்து குக் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இந்த ஆலிவ்ஸ் வந்து நான் பாட்டில்டு ஆலிவ்ஸ் தான், அது கொட்டை எடுத்து பாட்டிலில் கிடைக்கும். அதுவும் வந்து நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு கால்வாசி தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லா சாலடுக்குமே காமனாக நீங்கள் வந்து ப்ரோட்டீன் ஏதாவது ஒன்று சேர்க்கணும். சுண்டக்கடலை, வெள்ளரிக்காய், தக்காளி இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சோண்டு ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு பெப்பர் சால்ட்டு போட்டிருக்கேன். பார்சல் இருந்தால் ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கலந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். லைட்டாக சால்ட்டு, ஆலிவ் ஆயில், பெப்பர் சேரும்போது நீங்கள் சேர்க்கக்கூடிய அந்த ப்ரோட்டீன் வந்து ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். சாதத்தை குறைச்சிட்டு இந்த ஒரு பவுல் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். மெயினாக ப்ரோட்டீன்னு பார்க்கும்போது நீங்கள் ரோஸ்டட் பன்னீரும் இதில் வந்து ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறு, நிலக்கடலை அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச சுவையில் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சுவையில் நீங்கள் சாலடு செஞ்சு சாப்பிட்லாம். நான் அந்த மாதிரி வித்தியாசமான சுவைக்காக தான் இன்றைக்கி கார்னை வேக வச்சுட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரோட்டீன் நிறைய சேர்க்கும் போது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. ப்ரோட்டீன் கண்டிப்பாக நிறைய விஷயங்களுக்கு ப்ரோட்டீன் நம்ம உடம்புக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சாலட் கண்டிப்பாக ஒரு பவுல் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சோண்டு சாதம் சாப்பிட்டாவே திருப்தியாக இருக்கும். அல்லது இது கூட ஒரு கப் யோகர்ட் சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.